நமஸ்காரம். சத்குருன்னு இப்போ நான் சொல்லல, ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் இப்போ சத்குரு இல்லை. எனக்கு கிடைச்ச வாய்ப்பு, இந்த கேள்வி கேட்குற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் சத்குரு கிட்ட என்ன கேள்வி கேட்பீங்க? ஏன்னா அந்த கேள்வி வந்து ரொம்ப ஞானத்தோட ரொம்ப அறிவோட நாங்கள்லாம் கேட்குறத விட நீங்கள் கேட்குறது வந்து எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது நான் ஏதோ கற்பனை பண்ணி நான் என்ன கேட்பேன்னு நினச்சி சொல்கிற பதிலாக, என் முன்னாடி சத்குரு வந்தப்போ நான் என்ன பண்ணேன்னா கண்ணில் உயிர் விட்டேன், அவ்வளோதான் பண்ணேன். எது கேட்கணும்னு தோணல, மூச்சு கூட நின்று போச்சு எனக்கு. கண்ணில் உயிர் விடுற மாதிரி உட்காந்தேன். அவருக்கு கண்ணில் உயிர் விட்டுடுவானோன்ற பயத்துலேயோ என்னமோ, சரி போடான்னு குச்சியில் தொட்டாங்க. நான் அவ்வளோதான் பண்ணுவேன், அவ்வளோதான் பண்ணணும். நீங்கள் கூட சும்மா ஏதோ ஒரு நண்பராக எது வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் சத்குருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் உயிர் விடணும், உயிர் வெளியே வந்துடணும் கண்ணிலேருந்து. அப்படி இருந்தீங்கன்னா வேறு ஏதோ பண்ண முடியும். ஏதேதோ யோசித்து அது இது இது பண்ணியிருந்தா சும்மா இப்படியே காசிப் பண்ணிக்கோ நடந்தே இருக்கும். இது.